மா,
ஏன் சாமி?
என்ன காலையிலே கூட்ட ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாம் சாமி, குப்பையாக இருக்குதுல்ல, கல்ல காற்றடிச்சுக்கு நேற்று வேறு மழை வேற வந்துருச்சு, எல்லாம் வேறு நிறைய குப்பையாக இருக்குது, கூட்டி விடலான்னுதா.
நீ என்ன தான் கூட்டினாலே இவ எல்லாம் குப்பை வரத்தான் செய்யுங்க. பாருங்க, எல்லாம் வீடு சுற்றி மரம்தான். எல்லாம் இதுல வேப்பஞ்செடி, இதை இது அது என்ன நெல்லிக்காய் மரம்.
நெல்லிக்காய் செடி.
அப்போ நெல்லிக்காய் மரம் பெருசு பெருசாக ரெண்டு இருக்குது, கொய்யா மரம், அது இதுன்னு நிறைய இருக்குது. குப்பை வரத்தான் செய்யும். அப்புறம் எதுக்கு வெட்டியாக கூட்டிகிட்டு?
ஆனால் குப்பை இருந்தால் கூட்டாமையே இருக்கணே, அசிங்கமாக இருக்குமில்ல சாமி. முடிஞ்ச வரைக்கும் என்னால் கூட்டிகிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
சரி, இல்லை நான் கூட்டுறேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்.
அதுக்கு என்ன, நாங்கள் கூட்டுற கொஞ்சம் என்ன இதுக்கு முடிஞ்ச கொஞ்சமாக பாதி வரைக்கும் கூட்டி விட்றதா.
சரி.
ம். ஏன் சாமி?
அம்மா இரு, இப்ப நான் முதல்ல கேட்கலான்ட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ இந்த கற்று கத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்தா பாரு ஆரம்பிச்சிட்டானுங்க பார்த்தியா?
ஆ
இப்போது நான் கூட ஹாலில் இருக்கேன்.
ஆமாம், நீ ரூமில் இருக்கிற.
சரி, இதை நான் கூட என் ரூமுக்குள்ள இருக்கிறேன், கதவை சாத்திடுறேன்.
ஆ
அதனால் இது சவுண்டு எனக்கு பெருசாக கேட்காது.
ம்
நீ ஹாலில் தான் அதிகமாக இருப்ப, அதை விட கிச்சனில் தான் அதிகமாக இருப்ப.
ஆமாம் ஆமாம்.
பெட்ரூமும் பக்கத்துலேயே இருக்குது. இது ஒன்று மாற்றி ஒன்று கத்துற கற்று உனக்கு டிஸ்டர்பாகவே இருக்காதா?
ம். எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை சாமி. இது எப்படா கத்துன்னு ஆசையாக இருக்குது, கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மனுஷன் சத்தம் விட மனுஷனுங்க இருக்கு பேசுகிறாங்க வேறு மனுஷன் சத்தம், அதை விட இதுக்கெல்லாம் பரவாயில்ல சாமி. இதுக்கெல்லாம் டவுன்லாம் இந்த மாதிரி சத்தமெல்லாம் கேட்கவே முடியாது. இந்த குயில் சத்தம், இந்த காக்கா சத்தம், இந்த கோழி சத்தம், இதெல்லாம் எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப சத்தமாக இருக்குது. நான் ஏதாவது முருகா அப்படின்னு கூப்பிட்டு அதுக்கு எனக்கு பதில் சொல்லுது. எனக்கு ரொம்ப அது கூட பேசிட்டு இருக்கலாமான் இருக்குது. பாத்தியா, நான் சொன்னேன்னா அதுவும் சேர்ந்து பேசுது. ஆமா, நீ இதுக்கெல்லாம் தீவனம் போட்டியா இல்லையா?
அதெல்லாம் போட்டாச்சு, இப்போ தான் போட்டு வரேன்.
அப்புறம் எது? ஆ?
இப்போ தான் போட்டுட்டு வரேன்.
அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதுக்கெல்லாம் கத்தம் சத்தம் போடுவாங்க?
அது அப்படித்தான் சும்மா சும்மா கூப்பிட்டே கிடப்பானுங்க, உனக்கு வேறு வேலை இல்லை.
அவங்க நாய் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆள் வேணும்.
ஆமாம், ஆள் ஒரு ஆள் கூடயே இருந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கோமே. இவன் கூப்பிட்டா அடுத்து இன்னொன்று பதில் சொல்ல, இன்னொன்று பதில் சொல்ல, அப்புறம் இங்கே வெளியில் இருக்கிறது பதில் சொல்ல.
அவர் ஆமாங்கிறான் பாரு அவன்.
இது என்ன பண்ணுறது? இது மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே தான் கிடக்கு. அதனால தான் கேட்டேன் தொந்தரவா இல்லையான்னு.
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு கூப்பிடாம பாரு. அவன் நான் இருக்கிறேன், அவன் எனக்கு கூப்பிடல முருகனை கூப்பிடலன்னு சொல்றான் பாரு.
ம், அதுதான், அது வேணாம்.
நான் அங்கே கேட்டுட்டே பதில் சொல்லிட்டே இருப்பேன். அவங்களும் அவன் அவன் ஏதாவது ஒன்று கூப்பிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுல இந்த குருவி இருக்குது பாரு, அந்த ஜன்னல் மேலே உட்காந்துக்க நம்ம ஏதாவது
ம், அதெல்லாம் அது பார்த்துருக்கேன். அது வேணா பார்த்துருக்கேன். கிச்சன் ஜன்னல்கிட்ட வந்து வந்து உட்காந்துருக்கேன்.
ஜன்னல் மேலே உட்காந்து கூப்பிடு, ஏய் எனக்கு சாப்பாடு ஆக்கணும்னா கீ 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 கூ கூ கூன்ட்டே இருக்கு. என்னடி அங்கே சோறு வச்சிருக்க போய் சாப்பிட்டு போனீங்கன்னா அங்கே ரெண்டு வார்த்தை கத்திட்டு அப்புறம் போய் தான் சாப்பிட போகுதுங்க. எனக்கு அது கேட்கும், ஓ நம்மளுக்கு பேசுறதுக்கு கூட ஆள் இல்லையே, இதுக்கெல்லாம் கூப்பிடுதே அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி.
அது வேணாம். சரி, கூட்டு கூட்டு கூட்டு.
மனுஷனுக்கு விட இதுதான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷத்துல இருக்கிறேன்.
ஏன் சாமி முடியெல்லாம் இப்படி வளர்ந்துருக்குது, ஆ?
ஆ?
காட்டு வாசி மாதிரி இருக்கிற, இது வெட்டுறதுக்கு உனக்கு நேரமே இல்லையா? ஆமாம், நான் உனக்கு தான் இது முடி வெட்டுறதுக்குன்னு ட்ரிம்மர் ஒன்று வாங்கி கொடுத்தேன்ல, அதில் வெட்ட வேண்டியது தானே.
ஆமா. ட்ரிம்மர் வாங்கி கொடுத்தீங்கன்னா வெட்டுறதுன்னா இப்போ முன்னாடி தாம்மா என்னால் கண்ணாடி பார்த்து வெட்ட முடியும். பின்னாடியெல்லாம் போய் யார் வெட்டுவா?
சரி, நீ எனக்கு என்னை கூப்பிடலாம்ல, நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன்ல.
வேற பண்ணலான்னு தான் விட்டேன். சரி என்ன சொன்னா, முடி அதிகமா இருந்தா காட்டுவாசியா?
ஆமாம், அவங்க தான் இப்படியே இப்படி தொங்க போட்டு இருப்பாங்க.
ஆ. நல்ல வேளை பெரிய பெரிய சிட்டிக்குள்ளெல்லாம் போகல நீ. இப்ப நீ வந்து மொத்தமா எல்லாரையும் சேர்த்து சொல்ற மாதிரி ஆயிரு. இப்ப சிட்டிக்குள்ளெல்லாம் இதை விட பெருசு பெருசா வச்சு சுத்துறானே பாப்பா, அவனுங்கெல்லாம் என்ன சொல்லுவேன் நீ?
ஐயோ
அப்ப அவனுங்கெல்லாம் வந்து மறைமுகமா திட்டுற மாதிரி ஆகாதா?
ஐயோ, இப்போ நான் சொல்லப்பா, நான் உன்னை மட்டும்தான்ப்பா சொன்னேன்.
ஆ?
நான் எதுக்கு அவங்களெல்லாம் போய் சொல்கிறேன்?
இங்க வாடா, வாடா.
ஆ
இங்க வா தம்பி, மேல வா, வா தங்கம், அடமா தங்கம். டேய் குட்டி பையன் இங்க வாடா.
சரி, எதுக்கு இவங்க காலங்காத்தால இவங்கிட்ட விளையாடிட்டு இருக்கிற? இவன் ஒரு பெரிய மனுஷன், ஆ?
வா தம்பி, இங்க வா, அம்மா திட்டுது பாரு, இங்க வா. ஆ, இங்க வா.
இவன் ஒரு பெரிய மனுஷன், இவங்கிட்ட போய் காலங்காத்தால விளையாடிக்கிட்டு பாரு.
எனக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் இவன் தான். நான் அடிச்சாலும் வாங்கிக்குவேன். இவன் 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 என்னை கடிச்சாலும் நான் வாங்கிக்குவேன்.
அது வேணா அப்படிதான்.
இங்க பாருங்க. லுங்கி விட்றா.
டேய்
என்னை டார்ச்சர் பண்ற, என்னை வந்து அடிக்கிறதுக்கு தைரியம் இருக்கிற ஒரே ஆள் என்னை டார்ச்சர். டேய் வேணாம் விடு. சரி போ, அங்க போய் யாரோ வந்திருக்காங்க, போய் பார்த்துட்டு வா. சூ சொல்லிட்டு வா.
டேய் கம்முனு இருடா.
சரி போய் சூ சொல்லிட்டு வந்துரு. சூ சொல்லிட்டு வந்து. இது இவன் எனக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க.
நான் என்னடா நான் தானே பண்ண போட, அவங்ககிட்ட போட. என்ன அதுக்கு நீ இது பண்ற?
ஏ?
அவங்ககிட்ட போய் விளையாடு. ஆளை பாரு.
எங்களை உரிமையா எங்களை அடிக்கிறது, கடிக்கிறது, என் லுங்கி, என் இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸையும் கிழிச்சு வைக்கிற அவ்வளோ உரிமை இருக்கிற ஒரே ஆள் இவன் தான். நீ இவன்ட்ட விளையாட வேற யார்கிட்ட விளையாட போறேன்? ஆ?
ரொம்ப நாளாக கேட்கலான்ட்டு இருந்தேன். உனக்கு ஃபோன் இருக்குதுல்ல?
ஆமா.
ஃபோனை ரிங் அடித்து சத்தமும் கேட்கல, அது கால் வந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்காங்களே, யாருமே நீ கூப்பிட்றதே இல்லையா?
யாரும் கூப்பிடுறல இல்லையாங்கிறது இல்ல.
ஆ.
நான் வந்து போனை சைலண்ட்ல போட்டேன்.
ஓ
அதாவது முதல் விஷயம், யாரு எங்கிட்ட பேசுறது இல்லையாங்கிறது இல்ல, நான் யார்கிட்டயுமே பேசுறது இல்ல.
ஆ. ஓ ஓ
அதுதான் நிஜம். இப்ப நீ நினைக்கிற மாதிரி வந்து என்னையா எங்கிட்ட யாரும் பேசுறது இல்லையாங்கிறது இல்ல.
ஆ, நீ யாருடி?
நிஜம் என்னன்னா, நான் யாருக்கிட்டையுமே பேசுறது இல்ல. நான் எல்லா நம்பரையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ம். ஓ,
கிட்டத்தட்ட பல வருஷமாச்சு.
அதுதான் கேட்குறேன்.
நான் எல்லா நம்பரையும் நான் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் யாருக்கிட்டையுமே பேசுறது இல்ல.
ம்
அதுதான் நான் இது. ஏன்னா நான் நிறைய பட்டுட்டேன். எனக்கு வேண்டாம், ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம், எந்த ஒரு விஷயம் வேண்டாம். நான் தனியா சந்தோஷமா தான். இப்ப நான் தனியா இருக்கிறேன், அதனால வருத்தமா இருக்கிறேன், லோன்லியா ஃபீல் பண்றேன் அப்படியெல்லாம் இல்லம்மா.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஒரு எனக்கு பிச்சு புடுங்கல் எதுவும் இல்லை. நிம்மதியா இருக்கேன். பாரு, நான் பாரு எனக்கு விளையாடுறதுக்கு எனக்கு ஏதாவது கொஞ்சம் சோகமா இருக்கிறேன்னா இவன் வந்துடுவான்.
ம்.
இவனை டைம் பாஸுக்கு கூப்பிட்டோம்னா போதும், இவன் என்னை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்படி இல்லையே இப்ப எனக்கு
டா அவளுங்க கூப்பிடுவாங்க.
முருகன் கூப்பிடுவான், வள்ளி.
கோழிகள் இருக்கு. கோழி, சேவல்கள் இருக்கு. இப்ப அதுகளும் நல்லா பழகிடுச்சு.
இதெல்லாம்.
இப்ப நான் போனா அதுகளும் அது கூட இன்டராக்ட் பண்ணிட்டு இருப்பேன். போதும். இதை விட எனக்கு வந்து இவங்கெல்லாம் என்னை ஏமாத்த மாட்டாங்க.
அது வேணாம் அப்படிதான்ப்பா.
இவங்கெல்லாம் வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, நம்மளை ஏமாத்த மாட்டாங்க, நம்பிக்கை துரோகம்லாம் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
எனக்கு இவங்க போதும். அதனால வந்து எனக்கு ஃபோன் வரலைங்கிறதுல என் ஃபோனை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், சைலண்டில் தான் எப்பவுமே இருக்கும். ஏன் நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் திட்டுவாங்க, அண்ணா உனக்கு எத்தனை தடவைனா கால் பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிட்டே இருக்கேன்.
சரி சாமி. ஆமா. ம். ம்.
அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தா கடைசியாக நான் வாட்ஸ்அப்புக்குள்ளே எப்போ லாகின் பண்ணேன்னு பார்த்தா தெரியும், எத்தனை மாசமாச்சுன்னு தெரியும். ஸோ அதுதான் நிஜம்.
அடராமா.
சரி, இவன் ஆரம்பிச்சிட்டான். நான் எப்படி இவன் கூட ஒரு அரை மணி நேரமாக விளையாண்டு போகணுங்க, இல்லைன்னா விட மாட்டான்.
ஆ. காலையிலேருந்து இவங்கிட்ட விளையாடிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், கொஞ்ச நேரம்.
நான் போகிறேன்டாப்பா, நான் எனக்கு வேலை இருக்குது. நான் போய் நீ போய் குளிச்சுட்டு போய் நீ காப்பி வைக்கணும்.
சரி,
இவங்கிட்ட உட்காந்துட்டேன்ட்டா எனக்கெல்லாம் யார் காப்பி வச்சு தருவா? ஆ?
நீ தான் வைக்கணும். வாய் வாய் மட்டும் இருந்தா அதான் நீ போய் வை, நீ தான் வைக்க, நானா வைப்பேன் அப்படின்னு.
ஏன்டா நீ தான் ஒரு நாளைக்கு எனக்கு வச்சு தர்றது?
சரி
ஆ? ஐயோ ஆ
சரிடா தங்கம், சரிடா குஞ்சு பையா. ஐயோ ஆரம்பிச்சிட்டேன்.
போய் போய் ஆரம்பிச்சேன்.
சரிங்க, நான் கிளம்புறேங்க.
ஐயோப்பா, நம்மளால முடியாது.